அன்பிற்குரியவர்களே, 1904ஆம் ஆண்டில் கொனானி என்ற பெயர் செய்தித்தாள்களில் அடிபடலாயிற்று. அடால்ப் பிரசட் என்பார் கொனானி என்ற நாட்டை உலக நாடுகளெல்லாம் அங்கீகாரம் செய்ய வேண்டும், நான் தான் அதனுடைய ஜனாதிபதி, பிரேசிலுக்கும் பிரெஞ்சு குயானா ஆகிய இரண்டுக்கும் இடையில் என் கொனானி நாடு உள்ளது என்ற ஒரு அறிவிப்பை அறிவித்தார். உலக நாடுகளுக்கெல்லாம் வேண்டுகோளும் விடுவித்தார். இந்த கொனானி நாட்டை பற்றி 2 நூல்கள் எழுதினார். அதிலே அந்த நாடு எவ்வளவு செழிப்பானது என்றும் எவ்வளவு இயற்கை தாது பொருட்கள் நிறைந்த நாடு என்பதையும் எல்லாம் குறிப்பிட்டார். அதனுடைய வரலாறை எழுதினார், அதனுடைய பூகோள அமைப்பை எழுதினார். அது மட்டுமல்ல, அந்த புத்தகங்களை அவர் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இங்கிலாந்தின் பேரரசருக்கும் ஜப்பான் நாட்டு மன்னருக்கும் அனுப்பி வைத்தார். இப்படி இவர் பிரசட் என்பார், அடால்ப் பிரசட் என்பவர் தன் நாட்டை உலக நாடுகள் அங்கீகாரம் செய்ய வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் தன் நாட்டின் மக்களின் மேம்பாட்டுக்காக அநேக நிதி உதவிகள் தேவை என்று சொன்னார். ஏராளமானவர்கள் வந்து நிதி உதவி செய்ய ஆரம்பித்தார்கள். குறிப்பாக பிரான்ஸ் நாட்டினுடைய பூகோள சங்கம், சாஃபோன் பல்கலைக்கழகம் ஆகிய இரண்டும் அவருக்கு ஏராளமான நிதி உதவிகளை செய்தன. அது மட்டுமல்லாமல் பிரான்ஸ் நாட்டினுடைய பூகோள புத்தகங்களிலே கொனானி என்ற ஒரு நாடு இருப்பதாகவும் அதனுடைய அமைப்புகள் எல்லாம் அங்கே இடம்பெறலாயிற்று. இந்த அடால்ஃப் ஃப்ரெசட் அவர் மிலிட்ரி உடையில் இருப்பது போல படங்கள் வெளியே வந்தன. அந்த படத்திலே வாள், குறுக்குப்பட்டை மற்றும் மெடல்கள் சதவிகிதம் அவர் இராணுவ உடையிலே அவர் தூள் கிளப்பினார். அவருடைய படங்கள் எல்லாம் பார்த்து ரசிகர்கள் ஏராளம் தோன்றிவிட்டனர். அவருக்கு நன்கொடை வந்து குவிய ஆரம்பித்தது. அது மட்டுமல்ல, இந்த சூழ்நிலையிலே பிரசட்டின் பரம ரசிகரான ஜீன் கால் மாண்ட் என்பவர் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். இவர் அந்த கொனானி நாட்டை பார்ப்பதற்கு கிளம்பினார். தென் அமெரிக்காவில் கரையிறங்கி கொனானி குடியரசு எங்கே என்று தேட ஆரம்பித்தார். பல இடங்களில் தேடியும் கொனானியை கண்டுபிடிக்க முடியவில்லை. தேடுதல் முடிந்தது. ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இந்த அடால்ஃப் பிரசட் என்பவர் ஒரு பொய்யர், இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி நயவஞ்சகமாக மக்களிடமிருந்து பணம் பறித்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார்கள். போலீசார் உஷாரானார்கள். பிரசட்டை பிடிக்க தென் அமெரிக்கா சென்றார்கள். அங்கே அவர் அதற்குள் அங்கிருந்து அவர் வேறெங்கேயோ சென்று விட்டார். இன்று வரை பிரசட்டை யாரும் பார்க்கவும் இல்லை, அவரை கைது செய்யவும் இல்லை. பிரியமானவர்களே, சாத்தானும் இந்த பிரசட் என்பவனை போன்று ஒரு வஞ்சகன்தான். சமய சந்தர்ப்பங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மனுமக்களை ஏமாற்றி வாழ்பவன். ஒன்றுமில்லாதவைகளை எல்லாம் இருப்பது போல காட்டிக்கொள்ளுவான். உலக கேளிக்கைகளை அதுதான் நித்தியம் என்பதாக அவன் வர்ணிக்க ஆரம்பிப்பான். அப்பாவிகளும் அவனுடைய வலையில் எளிதாக விழுந்து விடுகிறார்கள். உண்மை அறிந்த உத்தமர்களோ விலகிச் செல்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, கண்மூடித்தனமாக போலிகளை நம்பி பின்பற்றி போய்விடக்கூடாது.
உண்மையான காரியம் என்ன, சத்தியம் என்ன சொல்லுகிறது என்பதை வேதத்தை பார்த்து ஆராய்ந்து பாருங்கள். யார் வாயிலிருந்து என்ன செய்தி வந்தாலும் வேதம் என்ன சொல்லுகிறது, ஒருவேளை அது சபையிலே வந்தாலும் சரி, சபையின் சட்டதிட்டமாக இருந்தாலும் சரி, வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை பார்த்து நாம் முடிவெடுக்க வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.